நீங்க பலவீனமா உணர்றீங்களா? உங்க விதியின் மேல உங்களுக்கு கட்டுப்பாடு இல்லையா? நம்மளோட தேசத்தின் தலைவிதி, உங்க தொழில், நிதி, பாதுகாப்பு மற்றும் உங்களோட அன்றாட வாழ்க்கையும் கூட. நம்மளோட இதயமும் சிந்தையும் ஆவிக்குரிய போராட்டத்துல இருக்கு. சில நேரங்கள்ல கொஞ்சம் பலம் இருந்தாலும் வெற்றி பெறலாம். உங்க வாழ்க்கையில இருக்கிற உணர்ச்சி, உடல் அப்புறம் ஆவிக்குரிய குழப்பங்களை ஜெயிக்கிறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் அளிக்கக்கூடிய ஒருத்தர் இருக்கிறாருன்னு என்னால சொல்ல முடியும். ஒரு வெற்றியாளரை விடவும், ஜெயிக்கிறவரை விடவும், ஜெயங்கொண்டவரை விடவும் அதிகமாகவும் ஒரு மேற்கொண்டவராக இருப்பதற்கான பலத்தை உங்களுக்கு கொடுக்கிறவர் அவர்தான். ஒரு மேற்கொள்பவரா உங்க தோல்விகளை விட உங்க வெற்றிகள் உங்களை வரையறுக்குது. ஒரு மேற்கொள்பவரா நீங்க தேவன் கொடுத்த கவசத்தை அணிஞ்சுக்கிறீங்க. அது எதிரிகள் கிட்ட இருந்து உங்களை பாதுகாக்குது. அப்புறம் உங்களோட ரொம்ப பெரிய தடைகளை வெல்றதுக்கு அதிகாரம் கொடுக்குது. மேற்கொள்ளும் ஆணாவும் பெண்ணாவும் இருக்க அழைக்கப்பட்டிருக்கோம். வெற்றிலையும் வலிமையிலையும் அமைதியிலையும் அன்பிலையும் நடக்க நாம அழைக்கப்பட்டிருக்கோம். சில நேரங்கள்ல அவங்க எப்படி இருக்காங்கன்னு நான் அவங்க கிட்ட கேட்கும்போது கஷ்டமான சூழ்நிலையில நான் நல்லா இருக்கேன்னு சொல்றதை நான் கேட்டிருக்கேன். ஆனா நம்ம சூழ்நிலைகளுக்கு உட்பட்டவர்கள் இல்லை, சூழ்நிலைகளுக்கு மேலானவங்க. நாம தாழ்த்தப்பட்டவர்கள் இல்லை, நாம ஜெயிப்பவர்கள். ஆமேன். அசைக்க முடியாத வலிமை, அசைக்க முடியாத நம்பிக்கை, அப்புறம் நம்ப முடியாத பலம் கொண்ட வாழ்க்கையை நீங்க வாழுங்க. நீங்க எப்படி ஒரு வெற்றியாளரா ஆக முடியுன்றத கண்டுபிடிங்க. தெற்கு மெக்சிகோல ஒரு குகை இருக்கு. இது ஒளிரும் வீட்டின் குகைன்னு அழைக்கப்படுது. இந்த குகை ஒரு அழகான சொர்க்கம். வண்ணமயமான வெப்பமண்டல பறவைகள், கண்கவர் பாறை அமைப்புகள், அப்புறம் அனைத்து வகையான அழகான குளங்கள் நிறைஞ்ச ஒரு பசுமையான மழைக்காடா இருந்தது. அங்க ரொம்ப அழகான குளங்கள்லாம் இருந்தது. 20 நிலத்தடி நீரூற்றுகள் இந்த குகைக்கு நீர் வழங்குது. அது மீன்களுடன் இணைந்த அழகான நீர்நிலைகளை உருவாக்குது. இது ஒரு ரொம்ப அழகான கவர்ச்சியான சூழல். ஆனா நீங்க அந்த குகைக்குள்ள நுழைஞ்சிங்கன்னா சில நிமிஷங்கள்ல இறந்து போயிடுவீங்க. ஏன்னா அந்த குகை முழுக்க விஷவாயுவால நிரம்பி இருக்கு.
இது சோதனையோட ரொம்ப பெரிய படம். இதை பத்தி இன்னும் நான் உங்ககிட்ட பேச விரும்புறேன். சோதனையானது முன்பக்கம் ரொம்ப அழகாவும் பின்பக்கம் ரொம்பவும் அருவருப்பாகவும் இருக்கு. நாம யாரா இருந்தாலும் சரி, நம்மளோட பின்னணி என்னவா இருந்தாலும் சரி, சோதனை எப்பவும் அழகாவும் அழைக்கிறதாவும் இருக்கும். ஆனா அந்த முகமுடிக்கு பின்னால அது ரொம்பவும் ஆபத்தானது, அப்புறம் கொடுமையானது. இப்போ நிச்சயமா சோதனை தவிர்க்கிறதுக்கான சிறந்த வழி அதிலிருந்து விலகி ஓடுறது தான். பைபிள்ல நாம ஓடி போக சொல்லப்படுற பல விஷயங்கள் இல்லைன்றது உங்களுக்கு தெரியுமா? ஆனா பாலியல் சோதனையிலிருந்து தப்பி ஓடுமாறு பைபிள் நமக்கு சொல்லுது. ஏன்னா யாரும் அதை எதிர்த்து நின்று வெற்றி பெற முடியாது. அந்த சூழ்நிலையிலிருந்து ஓடுறதுக்கான சிறந்த உபகரணங்கள் பணத்தை வச்சு வாங்கக்கூடிய சிறந்த அடிடாஸ் ஜோடின்னு பைபிள் சொல்லுது. அதிலிருந்து வெளியே வாங்க. ஆனா நம்ம முழு கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருந்த போதிலும் எப்பவும் நம்ம சோதனையிலிருந்து விலகி போக முடியாது. மேலும் நாம எல்லாருமே ஒரு கட்டத்தில் சோதிக்கப்படுவோம். இது வாழ்க்கையோட ஒரு பகுதி. முதல்ல நினைவில் கொள்ள வேண்டிய ரெண்டு விஷயங்கள். எண் 1, சோதனைன்றது பாவம் இல்லை. சோதிக்கப்படுறது பாவம் இல்லை. அதை நான் உங்களுக்கு நிரூபிச்சு காட்டுறேன். சோதனைக்கு அடிப்பணிவது தான் பாவம், ஆனால் சோதிக்கப்படுவது பாவம் இல்லை. போன தலைமுறையை சேர்ந்த பழைய போதகர் ஜே வில்பர் சாப்மன் இதை இப்படி விளக்குறாரு. அவர் சொல்றாரு, சோதனை என்பது நீங்கள் வசிக்கும் அறைக்குள் சாவி துவாரத்தின் வழியாக பார்க்கும் ஈச்சை. நீங்கள் போல்ட்டை பின்னால இழுக்கும்போது பாவம் ஏற்படுது, அது உள்ள நுழைய அனுமதிக்குது. ரொம்ப காலத்துக்கு முன்னால யாரோ ஒருத்தர் சொன்னார், உங்க தலைக்கு மேல பறவை பறக்கிறத உங்களால தடுக்க முடியாது, ஆனா அதை உங்க தலையில கூடு கட்டாம தடுக்க முடியும். சரிதானே? அதனால நீங்க வாழற வரைக்கும் என்ன மாதிரியே நீங்களும் சோதிக்கப்படுவீங்க. இது வாழ்க்கையோட ஒரு பகுதியா இருக்கு. நீங்க நல்ல நிறுவனத்துல வேலை செய்றீங்க. இப்பவே சொல்ற, இந்த அறையில இருக்கிற யாரோ ஒருத்தர் இப்போ உங்களை மாதிரியே சோதிக்கப்படுகிறாரு. சுற்றுப்புறத்துல வசிக்கிற ஒருத்தர், தேவாலயத்திற்கு போற ஒருத்தர், அவங்க எப்படி இருக்காங்களோ அப்படியே இருக்க ஆசைப்படுறாங்க. ஏன்னா சோதனைன்றது குறிப்பிடத்தக்கதல்லன்னு பைபிள் நமக்கு சொல்லுது. சோதனையோட குறிக்கோள் உங்களை வெறுமனை கைப்பற்றுவதில்லை. 1 கொரிந்தியர் 10:13 சொல்றதை கேளுங்க. மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார் என்று சொல்லப்படுகிறது. இதை செய்யறதன் மூலமா சோதனை பாவம் இல்லைன்றதை நான் உங்களுக்கு காட்ட போறேன். இயேசு கிறிஸ்துவும் கூட சோதிக்கப்பட்டாரு. எபிரேயர் 4:15 என்ன சொல்லுதுன்னா, நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கிராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல் சோதிக்கப்பட்டும் பாவமில்லாதவராயிருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார். அவர் நம்மை போலவே சோதிக்கப்பட்டார்.
இதையும் நினைவில் கொள்ளுங்க, சோதனை ஒருபோதும் தேவன்கிட்ட இருந்து வர்றது இல்லை. என்னுடைய வாழ்க்கையில் இந்த சோதனை தேவன் எனக்கு கொடுத்தார்னு யாராவது சொல்றதை நீங்க எப்போவாவது கேட்டா அது உண்மை இல்லைன்றதை நீங்க உறுதியா அறிந்து கொள்ளணும். இதை தான் பைபிள் சொல்லுது, சோதிக்கப்படுகிற எவனும் நான் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லாதிருப்பானாக. தேவன் பொல்லாங்கினால் சோதிக்கப்படுகிறவர் அல்ல, ஒருவனையும் அவர் சோதிக்கிறவரும் அல்ல. இது யாக்கோபு 1:13 வசனம். சொல்றதை கவனிங்க, பிசாசு தான் நம்மை தீமை செய்ய தூண்டுகிறது. அதனால தான் பைபிள்ல 2 சந்தர்ப்பங்கள்ல அவன் சோதனைக்காரன்னு அழைக்கப்படுறான். இது சாத்தானின் பெயர்கள்ல ஒண்ணு, அவன் சோதனைக்காரன். நீண்ட காலமா ஒரு கிறிஸ்தவரா இருந்தீங்கன்னா சோதனைக்காரன் உங்களுக்கு அந்நியன் இல்லை. அதாவது அவன் சிங்கம் போல கர்ஜிக்கிறான். அதை தான் பைபிள் சொல்லுது. அவன் நம்மை விழுங்க முயற்சி செய்கிறான். என் வழி மாதிரியே உங்களை ஒண்ணுக்கு மேற்பட்ட முறை கடந்து போயிட்டான்னு நான் உறுதியா நம்புறேன். இருந்தாலும் பிசாசின் சோதனைகளுக்கு நீங்க அதிகமா பயப்பட வேண்டியதில்லைன்னு உங்களுக்கு சொல்றதுக்காக தான் நான் இங்க வந்திருக்கேன். நீங்க அதை மதித்து எச்சரிக்கையா இருக்கணும். சோதனையை முறியடிக்க முடியும். நம்மளோட உண்மையுள்ள தேவன் நம்மளால தாங்க முடியாத அளவுக்கு நம்மளை சோதிக்க மாட்டாருன்னு வேதம் சொல்லுது. பரீட்சையை அனுமதிக்கிறதன் மூலமா அவர் நம்ம சோதிக்கலாம், ஆனா அவர் நம்மை ஒருபோதும் சோதிக்க மாட்டார். ஒரு பழைய பழமொழி இந்த மாதிரி சொல்லுது, சாத்தான் நம்முடைய வாழ்க்கையை மோசமாக்க நம்மை தூண்டுகிறான், நம்ம வாழ்க்கையை மேம்படுத்த தேவன் நம்மளை சோதிக்கிறார். அதனால ஜெயம் கொள்பவர்களா ஆயுதங்கள் தேவைப்படுற ஒரு ஆவிக்குரிய போர்ல நாம இருக்கோன்னு எச்சரிக்கப்படுறோம். எபேசியர் புத்தகம் 6வது அதிகாரம். இந்த முழு தொடர் செய்திகளுக்கான நம்மளோட முக்கிய பகுதியில இந்த போரை நடத்த நமக்கு தேவையான ஆயுதங்களை சரியா கொடுக்கறதன் மூலமா தேவன் எந்த அளவுக்கு அற்புதமா நம்மை பாதுகாத்தார்ன்றதை கத்துக்கிறோம். இப்போ இந்த தொடர்ல நீங்க என் கூட இருந்திருந்தீங்கன்னா நாம சத்தியம் என்னும் கச்சையால் நீதியின் மார்க்கவசத்தால் பாதுகாக்கப்படுறோன்றதை கத்துக்கிட்டோம். சமாதானத்தின் சுவிசேஷத்திற்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சை கால்களை தரையில் வைக்க தயாராக இருக்கு. பொல்லாங்கன் எய்யும் அக்னியாஸ்திரங்களை எல்லாம் அவித்து போடுவதற்காக விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்து கொண்டிருக்கிறோம். நம் தலை ரட்சண்யம் என்னும் தலை சீராவால் முடிசூட்டப்பட்டு மூடப்பட்டிருக்கும். இது நாம் எதிர்கொள்ளும் ஒவ்வொரு சூழ்நிலைக்கும் தேவனுடைய ஞானமாக இருக்கிறது. இந்த கவசத்தின் ஒவ்வொரு பகுதியும் இந்த கவசத்தின் ஒவ்வொரு பகுதிக்கும் பொதுவான ஒன்று இருக்கிறது. இது வடிவமைப்பால் தற்காப்புக்குரியது. நான் உங்ககிட்ட சொன்ன இது எல்லாமே உங்க எதிரிக்கு தீங்கு விளைவிக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது இல்லை, மாறா உங்க எதிரிகள் கிட்ட இருந்து உங்களை பாதுகாத்துக்கிறதுக்காக. எபேசியர்கள்ல இந்த சர்வாயுத வர்க்கத்தின் பட்டியலை நீங்க படிக்கும்போது முதல் விஷயங்கள் எல்லாமே பாதுகாப்பு கவசங்களாய் இருக்கு. ஆனா இன்னைக்கு நாம பெற்றிருக்கிற ஒரு ஆபத்தான ஆயுதத்தை பத்தி நாம பேச போறோம். அதையே தான் பைபிள் ஆவியின் பட்டயம்னு அழைக்குது. இது தேவனுடைய வசனம். தேவன் நமக்கு ஒரு ஆயுதமும் கொடுக்காம அனுப்பல. கிறிஸ்தவர்களான நம்ம ஒவ்வொருத்தருக்கும் இந்த ஆயுதம் இருக்குன்னு தேவன் சொல்றாரு. இது தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயம்னு அழைக்கப்படுது. தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயம். எபேசியர் புத்தகத்துல பட்டயம்ன்றது கிரேக்க வார்த்தை. இது 6 முதல் 18 அங்குல நீளம் இருக்கிற கூர்மையான வாளை குறிக்குது. ரோம போர் சேவகர்கள் இதை ஒரு உரையில எடுத்துட்டு போவாங்க. மேலும் அவங்க அதை கைக்கு கை போர்ல பயன்படுத்தினாங்க. ஆவியோட பட்டயம் நீங்க இப்படி பிரயோகித்து எதிரியை தாக்குற ஒரு நீளமான வாள் இல்லை. இது ரொம்பவே பாதிக்கப்படக்கூடிய இடத்தை மிகவும் மோசமாக காயப்படுத்த நீங்க பயன்படுத்தின ஒரு குறுகிய வாள். நீங்க அந்த வாளை எடுத்து சரியான இடத்துல வச்சிங்க. அதனால நீங்க நிறைய சேதம் செஞ்சீங்க. இன்னைக்கு நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிற இந்த செய்தியோட மீதியில கிறிஸ்தவர்களான நாம சாத்தான் நமக்கு எதிராக சோதனையை கொண்டு வரும்போது தேவனோட வார்த்தையாகிய ஆவியோட பட்டயத்தை எப்படி பயன்படுத்தி அதை எதிர்கொள்ளணுன்றதை உங்களுக்கு விளக்க போறேன். சாத்தான் சோதனையுடன் நம்மளை பின்தொடரும் போது நம்மக்கிட்ட ஒரு ஆயுதம் இருக்குன்னு பைபிள் சொல்லுது. இந்த ஆயுதத்தை பத்தி நமக்கு தெரியாது. ஆனா அது என்னன்னு இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த ஆயுதத்தை உங்க வாழ்க்கையில வேலை செய்ய அனுமதிச்சிங்கன்னா நீங்க ஒரு வெற்றியாளரா மாறுவீங்க. அதை பத்தி எந்த கேள்வியும் இல்லை. பைபிள்ல வார்த்தைன்ற வார்த்தைக்கு ரெண்டு வெவ்வேறு சொற்கள் இருக்கு. வார்த்தைன்ற வார்த்தைக்கு ரெண்டு வெவ்வேறு வார்த்தைகள் இருக்கு. நான் உங்களுக்கு விளக்குறேன். முதல் சொல் சில நேரங்கள்ல ஆங்கில மொழியில நம்ம சொல்ற ஒரு சொல் லாகாஸ்ன்னு அழைக்கப்படுது. எங்கேயாவது கேள்விப்பட்டிருப்பீங்க. லாகாஸ்ன்றது தேவனுடைய வார்த்தைக்கான புதிய ஏற்பாட்டில் இருக்கிற முக்கிய வார்த்தையா இருக்கு. நான் சொல்றத நல்லா கவனிங்க. லாகாஸ்ன்றது முழு பைபிளையும் குறிக்குது. ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்துதல் வரைக்கும் இடையில இருக்கிற எல்லாமே, அதாவது தேவனுடைய லாகாக்கள். ஆனா எபேசியர்ல கடவுளோட வார்த்தையான ஆவியின் பட்டயத்தை எடுக்கணும்னு பவுல் சொல்லும்போது லாகாஸ் என்ற வார்த்தை இல்லை. இது வேற வார்த்தை. இது ரேமான்ற சொல்லா இருக்கு. தேவனோட ரேமாவாகிய ஆவியின் பட்டயத்தை நாம எடுக்கணும்னு பைபிள் நமக்கு சொல்லுது. சரி, பாஸ்டர் ஜெரமையா லாகாஸுக்கும் ரேமாவுக்கும் என்ன வித்தியாசம்னு நீங்க கேட்பீங்க. இது ரொம்ப சுவாரஸ்யமானது. இனிமே நான் சொல்ல போற எல்லாத்துக்கும் இது ரொம்ப முக்கியமானது. லாகாஸ் நான் சொன்ன மாதிரி முழு பைபிளையும் குறிக்குது. ஆனா ரேமான்றது வேதாகமத்துல தேவன் சொல்வது என்று பொருள்படுது. தேவனோட வார்த்தையாகிய ஆவியின் பட்டயத்தை நாம் எடுக்க வேண்டும்னு வேதம் சொல்லுது. இதோட பொருள் என்னன்னா, தேவனோட முழு வெளிப்பாடான இந்த லாகாஸ்ல நம்ம கண்டுபிடிக்கும் அப்புறம் கத்துக்கிற சில சொற்கள் இருக்கு. மேலும் எதிரி நமக்கு பின்வரும்போது இந்த வார்த்தைகளை நாம எதிரிக்கு எதிராக பயன்படுத்துகிறோம். பைபிள்ன்றது வாள்கள் இருக்கக்கூடிய ஆயுத களஞ்சியம். அதனால பைபிளில் நீங்க தேவனுடைய வார்த்தையான ஆவியின் பட்டயத்தை எடுக்கணும்னு சொல்லும்போது அது முழு பைபிளையும் எடுத்துக்கங்கன்னு சொல்லலை. பைபிள்ல இருக்கிற வேத வசனங்களை கண்டுபிடிச்சு எதிரிய தோக்கடிக்க அந்த வேத வசனங்களை பயன்படுத்துங்கள்னு அது நமக்கு சொல்லுது. நாம எப்பவாவது அதை பெற முடிஞ்சா, அதை எப்பவாவது நம்ம ஆவிக்குரிய தோளின் கீழே பெற முடிஞ்சா அது உலகத்துல எல்லா மாற்றங்களையும் ஏற்படுத்தும். எந்த பாதுகாப்பும் இல்லாம சோதனைக்கு எதிரான போர்ல இறங்குறோம். நாம பைபிளை பத்தி போதுமான அளவுக்கு கத்துக்கல. அதனால சொல்றதுக்கு எதுவுமே தெரியாது. அதனால முற்றிலும் பாதுகாப்பற்ற நிலையில நாம போறோம்.
வேதாகமத்துல எல்லாரையும் விட ஆவியின் பட்டயத்தை பயன்படுத்துபவர் வேற யாரும் இல்லை, நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான். ஆவியோட பட்டயத்தை எப்படி பயன்படுத்துறதுன்றத அவரு நமக்கு காட்டுற அவரோட அனுபவத்தை உங்களோட பகிர்ந்துக்க விரும்புறேன். இயேசு கிறிஸ்து வனாந்திரத்துல பிசாசுனால சோதிக்கப்பட்டப்போ அவர் ஒரு வெல்ல முடியாத போர் வீரனோட திறமை அப்புறம் துல்லியத்தோட ஆவியோட பட்டயத்தை பயன்படுத்தினார். மேலும் அவர் என்ன செஞ்சாருன்றதன் மூலமா நம்ம எப்படி செய்ய முடியுன்றதை நமக்கு காட்டினாரு. இயேசு ஞான ஸ்நானம் எடுக்கும்போது மத்தேயு புத்தகம் 3ஆம் அதிகாரத்துல அவருடைய பிதா அவர்கிட்ட, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன்னு சொன்னது உங்களுக்கு நினைவிருக்கா? உங்களுக்கு தெரியுமா? நீங்க திருத்துவத்தை நிரூபிக்கக்கூடிய இடங்கள்ல இதுவும் ஒண்ணு. இயேசு ஞானஸ்நானம் பெறுறாரு, பிதா பரலோகத்துல இருக்காரு, இவர் என்னுடைய நேசகுமாரன் சொல்றாரு, பரிசுத்த ஆவியானவர் புறா மாதிரி இறங்குறாரு. திருத்துவத்தோட 3 நபர்களும் அந்த ஒரே படத்துல இருக்காங்க. அது இயேசுவோட வாழ்க்கையில ஒரு உயர்வானதா இருந்ததுன்னு தெரியுமா? அது ஒரு மலை உச்சி அனுபவம். நீங்க பிதாவாகிய தேவனால ஞானஸ்நானம் பெறும்போது இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்று சொல்லும்போது அதை விட சிறந்தது வேற எதுவும் கிடைக்குமான்னு எனக்கு தெரியல. உங்க வெற்றிகரமான தருணத்துக்கு அப்புறம் எப்பவாவது எதிரியோட சோதனைக்கு நீங்க ரொம்பவும் எளிதில் பாதிக்கப்படலான்றது உங்களை எத்தனை பேருக்கு தெரியும்? இயேசுவுக்கு என்ன நடந்ததுன்றதை பார்க்கறதன் மூலமா நீங்க கத்துக்கிறது என்னன்னா, ஞானஸ்நானத்தின் உயர்ந்த தருணத்தை அவர் அனுபவிச்சதுக்கு அப்புறம் இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன்னு அவருடைய பிதா சொல்வதை கேட்டு அவர் அந்த சூழ்நிலைக்கு அப்புறம் உடனடியா பாலைவனத்துக்கு போனாரு. பைபிள் சொல்லுது, சாத்தான் அவரை சோதித்தான். அந்த உயரமான தருணங்களை கவனியுங்க. ஏன்னா சில நேரங்கள்ல நீங்க இருக்கிற மலையின் உயரம் அதுக்கப்புறம் தொடர்ந்து வர பள்ளத்தாக்கின் ஆழத்தை தீர்மானிக்குது. இப்போ இதை கவனிங்க. அதனால இங்க இயேசு இருக்காரு. இப்போ அவரு சாத்தானோட பாலைவனத்துல இருக்காரு. ஆவியானவர் இயேசுவை வனாந்திரத்துக்கு அழைத்து போனார்னு பைபிள் சொல்லுது. அங்க அவருடைய பிதாவின் வார்த்தைகளை வச்சு சாத்தான் அவரை சோதிச்சான். இது சாத்தானோட யுக்தியா இருந்தது. உங்களுக்கு தெரியுமா, நான் சாத்தானை அவமதிக்க விரும்பல. ஏன்னா நான் அவனை ரொம்பவே மதிக்கிறேன். எனக்கு அவனை பார்த்து பயம் இல்லை, நான் அவனை மதிக்கிறேன். ஆனா ஏதேன் தோட்டத்துக்கு அப்புறம் சாத்தானுக்கு ஒரு புது யோசனை இருந்ததில்லைன்னு தெரியுமா? அவன் எப்பவும் மக்களை ஒரே மாதிரியா தோன்றான். அவன் அதை எப்படி செய்யறான்னு தெரியுமா? 3 வழிகள்: மாம்சத்தின் இச்சை, கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை. 1 யோவான் 2:16 வசனத்துல பட்டியலிடப்பட்டிருக்கிற அந்த 3 விஷயங்களையும் நீங்க பார்க்கலாம். அதுவே தோட்டத்துல சாத்தானின் யுக்தியா இருந்தது. மேலும் அவன் ஏவாள் கிட்ட பழம் புசிப்பிற்கு நல்லதுன்னு சொன்னான், மாம்சத்தின் இச்சை. அவன் பார்வைக்கு இன்பமானதுன்னு சொன்னான், கண்களின் இச்சை. மேலும் அது உன்னை ஞானியாக்கும், ஜீவனத்தின் பெருமை. சாத்தான் இயேசுவை சோதிக்க முயற்சி செஞ்சப்போ அதை தான் செஞ்சான். உங்களில் பெரும்பாலோருக்கு இது நல்லாவே தெரியுன்றதுனால இப்போ இந்த கதையை உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறேன். முதல்ல சாத்தான் இயேசுவை மாம்ச இச்சையின் வழியா சோதிக்கிறான். மத்தேயு 4 இந்த மாதிரி சொல்லுது. அப்பொழுது இயேசு பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவராலே வனாந்தரத்திற்கு கொண்டு போகப்பட்டார். அவர் இரவும் பகலும் 40 நாள் உபவாசமாய் இருந்த பின்பு அவருக்கு பசியுண்டாயிற்று.
அப்பொழுது சோதனைக்காரன் அவரிடத்தில் வந்து, நீர் தேவனுடைய குமாரனே ஆனால் இந்த கல்லுகள் அப்பங்களாகும்படி சொல்லும் என்றான். கவனிங்க, அவர் பசியாய் இருந்தப்போ இயேசு கிட்ட வந்து மேலும் அப்பத்தை தயாரிக்கும்படி அவரை தூண்டினான். சாத்தான் இயேசுவோட மனித பசியோட விளையாடிக்கிட்டு இருந்தான். அவரோட பிதாவின் சித்தத்திற்கு வெளியே வந்து தனக்காக ஒரு அற்புதத்தை செய்யும்படி அவரை தூண்டுனான். இயேசு என்ன செஞ்சாருன்னு கவனிங்க. அவர் தன்னோட முதல் பட்டயத்தை வீசுறாரு. இதுக்கு நீங்க தயாரா? சோதனையோட இந்த உந்துதலை கடக்க இயேசு தன்னோட ஆயுத களஞ்சியத்தை அடைஞ்சாரு. மேலும் அவர் ஒரு பட்டயம், அதாவது தேவனுடைய ரேமாவை வெளியே எடுத்தாரு. அவர் சொன்னது இதுதான், மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே என்றார். அதை எடுத்துக்கங்க, சாத்தானை ஜெயிக்க, இந்த சோதனையை ஜெயம் கொள்ள. இயேசு உபாகமம் 8:3 மேற்கோள் காட்டினாரு. மேலும் முக்கிய வார்த்தை என்னன்னா, மாத்திரமல்ல, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரம் வாழ மாட்டான், அவன் அப்பத்தினால் மாத்திரம் பிழைக்க மாட்டான்னு சொன்னாரு. உடல் ரீதியான அப்பத்தை சாப்பிட்றதை விட தேவனுடைய வார்த்தையை உண்பதும் கீழ்ப்படிவதும் மிகவும் முக்கியம்னு இயேசு சாத்தானுக்கு நினைவூட்டினாரு. மேலும் சாத்தான் தன்னோட முதல் சோதனையில தோற்கடிக்கப்பட்டான். அவன் எப்படி தோற்கடிக்கப்பட்டான்? தேவனோட வார்த்தையாகிய ஆவியின் பட்டயத்தின் மூலமா. இங்க ரெண்டாவது சோதனை. அப்பொழுது பிசாசு அவரை பரிசுத்த நகரத்திற்கு கொண்டு போய் தேவாலயத்து உப்பரிகையின் மேல் அவரை நிறுத்தி, நீ தேவனுடைய குமாரனையானால் தாழக்குதியும், ஏனெனில் தம்முடைய தூதர்களுக்கு உம்மை குறித்து கட்டளையிடுவார், உமது பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் உம்மை கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள் என்பதாய் எழுதியிருக்கிறது என்று சொன்னான். இயேசுவுக்கு எதிரான சாத்தானுடைய இரண்டாவது சோதனையானது கெதரேனே பள்ளத்தாக்கிலிருந்து 450 அடி உயரத்தில் தேவாலயத்து உப்பரிகைக்கு மேலே நடந்தது. இயேசு சாத்தானுடன் ஆலயத்தின் உப்பரிகையில் நின்று கொண்டிருந்தார். சாத்தான் சொன்னான், இயேசுவே, நீர் உமக்காக ஒரு அற்புதத்தை செய்யாவிட்டால் நீர் ஏன் உம்முடைய பிதா உமக்காக ஒரு அற்புதத்தை செய்ய அனுமதிக்கக்கூடாது? நீங்கள் ஏன் கீழே குதித்து தேவன் உங்களை பிடிக்கவும் கீழே செல்லும் வழியில் உங்களை பாதுகாக்கவும் அனுமதிக்கக்கூடாது? அது நீர் உண்மையிலேயே மேசியா என்பதை அனைவருக்கும் நிரூபித்து காட்டும் என்று சொன்னான். கிறிஸ்து தன்னை ஒரு அதிசய ஊழியராக நிலைநிறுத்த ஒரு நிகழ்ச்சி நடத்த வேண்டும் என்று பிசாசு விரும்பியது. ஆனா கர்த்தர்கிட்ட ஏற்கனவே சரியான பட்டயம் இருந்தது. நீங்க தயாரா? அவர் சொன்னார், உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக என்றும் எழுதியிருக்கிறது என்று சொன்னார். கர்த்தராகிய இயேசு எதிரியுடன் யுத்தம் செய்வதை நீங்கள் பார்க்கலாம். அவர் சாத்தானே அப்பாலே போ என்று சொன்னார். பைபிள் சொல்லுது, உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக. உபாகமம் 6:16 மேற்கோள் காட்டி சாத்தானுடைய சோதனையை இயேசு முறியடித்தார். நம்மளை விட சாத்தானுக்கு பைபிள் நல்லாவே தெரியுன்றது உங்களுக்கு தெரியுமா? அதாவது இது ஒரு சோகமான கதை, ஆனா இது உண்மை. சாத்தான், ஆண்டவரே, அவர் தம்முடைய தூதர்களுக்கு உம்மை குறித்து கட்டளையிடுவார், உமது பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் உம்மை கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள் என்பதாய் எழுதியிருக்கிறது என்றான்.
இது சங்கீதம் 91:11-12 பைபிளில் இருக்கும் பிரதான தேவதூதர் பத்தின வார்த்தையில ஒண்ணு. சாத்தான் தேவனோட வார்த்தையை அறிஞ்சிருக்கான். மேலும் அவன் அதை தனக்கு சாதகமா பயன்படுத்த முடியாது. இயேசுவை கேள்வி கேட்க அவன் வேதத்தை பயன்படுத்துறான். மேலும் அவன் இந்த சோதனையில கிறிஸ்துவுக்கு செய்ய முயற்சித்த மாதிரியே அவன் நம்மளையும் குழப்ப முயற்சிக்கிறான். சரி, இன்னொரு சோதனை இருக்கு. 3 சோதனை இருக்கிறதா நான் சொன்னேன். முதலாவது மாம்சத்தின் ஈச்சை, இந்த கல்லை அப்பமாக மாற்றுங்கள். ரெண்டாவது கண்களின் இச்சை, நீங்க ஏன் இந்த தேவாலய உப்பரிகளிலிருந்து கீழே குதிச்சு தேவன் உம்மை காப்பாற்ற அனுமதிக்க கூடாது? மேலும் மூன்றாவது ஜீவனத்தின் பெருமை. திரும்பவும் மத்தேயு 4 மறுபடியும் பிசாசு அவரை மிகவும் உயர்ந்த மலையின் மேல் கொண்டு போய் உலகத்தின் சகல ராஜ்யங்களையும் அவைகளின் மகிமையையும் அவருக்கு காண்பித்து, நீர் சாஷ்டாங்கமாய் விழுந்து என்னை பணிந்து கொண்டால் இவைகளை எல்லாம் உமக்கு தருவேன் என்று சொன்னான். சொல்லப்போனா சாத்தான் ஆதியிலிருந்தே லூசிஃபர்ன்ற பேர்ல தேவனுக்கு எதிராக கலகம் செஞ்சு பரலோகத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட காலத்திலிருந்து அதை செய்யறதுக்கு அவன் விரும்பினான். ஒரு உலகளாவிய ராஜ்யத்தை அமைக்கும் நோக்கத்திற்காகவே இயேசு உலகத்துக்கு வந்தார். இருப்பினும் அந்த நோக்கத்தின் வழியில் சிலுவை அச்சுறுத்தலாவும் இருட்டாவும் நின்றது. எனவே பிசாசு சிலுவையை கடந்து போற குறுக்கு வழியை இயேசுவுக்கு கொடுத்தான். நீங்கள் எந்த ராஜ்யத்தை ஸ்தாபிக்க வந்தீர்களோ அதற்கு பதிலாக நான் கொடுக்கும் இந்த உடல் சார்ந்த தற்காலிக ராஜ்யத்தை நீங்கள் ஏன் எடுத்துக்கொள்ளக்கூடாது? இயேசுவே, நீர் ஏன் சிலுவையை தவிர்க்கக்கூடாது? இந்த ராஜ்யத்தை எடுத்துக்கொள்ளும். அதை செய்ய நான் உங்களுக்கு உதவ முடியும். இது நீங்கள் முதலில் மனதில் வைத்திருந்தது அல்ல, ஆனால் நீங்கள் அதே இடத்திற்கு வருவீர்கள். நிச்சயமாக குறிக்கோள்கள் வழிமுறைகளை நியாயப்படுத்துகிறது. சிலுவையோட வேதனையை அனுபவிக்காம உலகை ஆள்வதற்கான ஒரு வழியை பிசாசு இயேசுவுக்கு வழங்கினதுனால இந்த மூணாவது சோதனை ஏன் மற்றவர்களை விட இயேசுவை அதிகம் கவர்ந்திருக்கலாம் என்பதை நாம் பார்க்கலாம். திரும்பவும் இயேசு தன்னோட ஆயுத களஞ்சியத்தை அடைஞ்சாரு. நினைவிருக்கா? ஆயுத களஞ்சியன்றது முழு பைபிளும், பட்டயம்ன்றது அந்த முழு பைபிளிலிருந்தும் வெளிவர தேவனுடைய வசனம். அவர் வாழ்வுரையை அடைந்தார். அவர் தேவனுடைய ரேமாவை வெளியே எடுத்தார். மேலும் அவர் 10வது வசனத்துல சொன்னார், அப்பாலே போ சாத்தானே, உன் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக என்று எழுதியிருக்கிறது என்றார். இயேசு அவனை மூணாவது வாளால வெட்டினப்போ என்ன நடந்ததுன்றதை இப்ப கவனிக்கலாம். வசனம் 11. அப்பொழுது பிசாசானவன் அவரை விட்டு விலகி போனான். உடனே தேவதூதர்கள் வந்து அவருக்கு பணிவிடை செய்தார்கள். பைபிள் நமக்கு என்ன சொல்லுது தெரியுமா? பைபிள் சொல்லுது, பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அவன் என்ன செய்வான் தெரியுமா? உங்களை விட்டு ஓடி போவான். அதை தான் இயேசு செஞ்சாரு. உங்களுக்கு தெரியும், சில நேரங்களில் நம்ம பிசாசை எதிர்க்க மாட்டோம் இல்லையா? நாம அவனை நம்ம கூட இருக்க அனுமதிக்கிறோம். ஆனா பைபிள் சொல்லுது, நம்ம வேதத்தை கற்றுக்கொண்டு தேவனுடைய வார்த்தையை எடுத்துக்கிட்டு அதை எதிரிக்கு எதிராக பயன்படுத்தினா அவன் நம்மை விட்டு ஓடி போவான். சாத்தான் உங்க வாழ்க்கையில வெற்றி பெறுவான்னு எந்த வாக்குறுதியும் இல்லை. உலகத்தில் இருக்கிறவனை விட உன்னில் இருக்கிறவர் பெரியவர்னு வேதம் சொல்லுது தெரியுமா? என்னில் இருக்கும் என் இரட்சகர் அவர்தான். அவர் உலகில் இருப்பவனை விட பெரியவர். அதனால உங்ககிட்ட அது இருக்கு. நீங்க பட்டயத்தை இப்படி தான் பயன்படுத்தணும். அது எப்படி வேலை செய்யுது பாஸ்டர்? உங்களுக்கும் எனக்கும் இயேசு செஞ்ச அதே வேத வசனத்தை அணுகலாம். உண்மையிலேயே எங்ககிட்ட அதிகமா இருக்கு.
இந்த உண்மையை எப்போ எடுத்துக்கிட்டு அதை நம்ம வாழ்க்கையில எப்படி செயல்படுத்துறது? முதல்ல அனலுள்ளவர்களாக இருங்கள்னு முதல்ல சொல்லிக்கிறேன். அனலுள்ளவர்களாக இருங்கள். என்ன சொல்ல வரீங்கன்னு கேட்குறீங்க. தேவனுடைய வார்த்தையை பிரசங்கிக்கிற ஒரு போதகர் உங்ககிட்ட இருந்தா அந்த தேவாலயத்துக்கு போறது ஆபத்தானதுன்றது தெரியுமா? அவர் என்ன செய்யறாரு தெரியுமா? அவர் பிரசங்க பீடத்தில் நிற்கிறாரு, அவர் பட்டயத்தை வீசுறாரு, அவர் தேவனுடைய வார்த்தைகளை பத்தி பேசுறாரு. போதகர்கிட்ட இருந்து வர வாள் ஒன்று உங்களுக்கு எப்போவாவது வந்திருக்கா? சில நேரங்களில் பிரசங்கிகள் தங்களோட சபைகளோட அஞ்சல்களை படிச்சதா குற்றம் சாட்டப்படுறாங்க. ஆனா நாங்க அதை செய்யறதில்லை. பரிசுத்த ஆவியானவர் உங்களில் இருக்கிறது மாதிரியே எங்களுக்குள்ளேயும் இருக்காரு. தேவனுடைய சொற்கள் நான் பிரசங்கிக்கும் போது நான் அறியாத தற்செயலான வசனங்கள் இல்லை சொற்றொடர்கள் நான் எதையாவது நிரூபிக்க பயன்படுத்தின சில வசனங்களாக இருக்கலாம். ஆனா அந்த வசனம் தேவன் ஒருவரின் இதயத்தை தொட வேண்டிய சரியான பட்டயம். அந்த வாள் அதன் வழியை கண்டுபிடிக்கும். அது ஒன்று போதும் இல்லையா? எனக்கு நினைவு இருக்கு, கடந்த வருஷம் நான் இந்த விஷயங்களை சிலதை எழுத ஆரம்பித்தேன். ஏன்னா இது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஒரு பணிப்பெண்ணோட செய்தியை கேட்கறதன் மூலமா மக்கள் கிறிஸ்தவர்களாக மாறிட்டாங்க. ஒரு ஞாயிற்றுக்கிழமை நான் பணிப்பெண்ணை பத்தின பிரசங்கத்தை பிரசங்கிச்சப்போ சிலர் ரட்சிக்கப்பட்டாங்க. அது எப்படி நடந்தது? பைபிள் தான். பட்டயம் இருக்கு. ஒருவேளை அதை நான் மேற்கோள் காட்டுறது கூட எனக்கு தெரியாத ஒரு வசனமா இருக்கலாம். அந்த பட்டயம் தேவைப்பட்ட ஒரு நபரோட இதயத்துக்குள்ள நுழைஞ்சது. நான் இங்க சொல்ல வர்றது என்னன்னா, பைபிள்ல இருக்கிற ஒரு வார்த்தை இல்லைன்னா சொற்றொடர் நாம அறியாத வல்லமையை கொண்டு இருக்கு. அதனால ஒரு பட்டயத்தை, அந்த பட்டயத்தோட திறனை ஒருபோதும் குறைச்சி மதிப்பிடாதீங்க. நம்மில் எத்தனை பேர் திரும்பி சென்று உங்களுக்கு தெரியும், நான் இந்த சூழ்நிலையில் இல்லைனா அந்த சூழ்நிலையில் இருந்தேன், நான் அந்த நபரை வானொலியில் கேட்டேன், இல்லைனா இந்த நபரை தொலைக்காட்சியில் பார்த்தேன், இல்லைனா நான் இந்த புத்தகத்தை படிச்சுக்கிட்டு இருந்தேன், இருந்தாலும் நான் இன்னும் குணமடையலை, நெருப்பு வரிசையில் நிற்கிறேன். வெளிப்படையா பட்டயம் வீசுகிற ஒருத்தரோட முன்னிலையில் நீங்கள் ஒருபோதும் இல்லைன்னா பட்டயத்தால் உங்களை தாக்க முடியாது. நான் பட்டயம் வீசுபவராக இருக்க முயற்சிக்கிறேன். நான் தேவனுடைய பட்டயத்தை வீச விரும்புகிறேன். ரெண்டாவது, ஆயுத களஞ்சியத்தோட ஒவ்வொரு மூலை முடுக்கிலையும் தேடுங்க. நீங்க கவனிச்சிங்களா? <laughs> இயேசு தன்னோட 3 பட்டயத்தையும் எங்கிருந்து பெற்றாருன்றதை கவனிச்சிங்களா? அதாவது உண்மையாவே நிஜமாவே சாத்தானுக்கு எதிரான அவரோட முழு தொகுப்பும் உபாகமம் புத்தகத்திலிருந்து வந்தது. உபாகமத்தை நீங்க கடைசியா எப்போ தியானம் செஞ்சீங்க? புதிய விசுவாசிகள் படிக்க ஆரம்பிக்கணும்னு நாம சொல்ற புத்தகம் இது இல்லை. ஆமா, நீங்க இப்போ ரட்சிக்கப்பட்டீங்களா? சரி, நீங்க ஏன் உபாகமம் புத்தகத்தை படிக்கக்கூடாது? இல்லை, நாங்க அதை செய்ய மாட்டோம். ஆனா நான் கண்டுபிடிச்ச ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்றேன். பழைய ஏற்பாட்டில் ரொம்பவும் விமர்சிக்கப்பட்ட அப்புறம் தாக்கப்பட்ட புத்தகங்களில் உபாகமும் புத்தகமும் ஒன்று. தானியேல் அப்புறம் ஏசாயாவுக்கு அடுத்தபடியா பழைய ஏற்பாட்டில் இருக்கிற வேற எந்த புத்தகத்தையும் விட உபாகமம் புத்தகத்தை நவீன விமர்சன அறிஞர்கள் தாக்கியிருக்காங்க. அதனால கிறிஸ்து எதிர்காலத்தை பார்த்த மாதிரி இந்த சோதனைகள் வரதை பார்த்தது மாதிரியும் இருக்கு. மேலும் அவர், நான் நம்புறேன், அந்த புத்தகத்தில் என்னோட ஆசீர்வாதத்தோட ஒரு சின்ன முத்திரையை வெப்பன்னார். இயேசு தன்னோட மேற்கோளோட உபாகமத்தோட நம்பகத்தன்மையை உறுதிப்படுத்தின மாதிரி பரிசுத்த ஆவியானவர் வேதம் அனைத்தையும் உறுதிப்படுத்துறாரு. வேதத்துல முக்கியம் இல்லாத எந்த இடமும் இல்லை. சில இடங்கள் மற்றவர்களை விட ரொம்ப முக்கியமானது, ஆனா குறைவான உத்வேகம் கொண்ட இடங்கள்னு எதுவுமே இல்லை. முழு வேதாகமமும் அது எல்லாமே ஒரே மாதிரியான உத்வேகம் கொண்டது. அது தேவனோட வார்த்தை. அதனால அந்த பழைய ஏற்பாட்டு தீர்க்கதரிசிகள் அப்புறம் பழைய ஏற்பாட்டு நபர்களை பத்தி வாசிக்கிறத குறைச்சி மதிப்பிடாதீங்க. நீங்க எப்போவாவது லேவியராகமம் வழியா போக முயற்சி செஞ்சீங்களா? ஆனா தேவனுடைய ஆசீர்வாதம் லேவியராகமத்தில் இருக்கு. ஒருவேளை லேவியராகமத்தில் ஒரு வசனத்தை நீங்க கண்டுபிடிக்கணும்னு அவர் விரும்புறாரு. நேரம் வரும்போது அதை நீங்க பயன்படுத்தலாம். 2 தீமோத்தேயு 3:16 சொல்லுது, வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. அவைகள் உபதேசத்திற்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பதற்கும் பிரயோஜனம் உள்ளவைகளாய் இருக்கிறது. நம்மளோட வேதத்தை நம்ம படிக்கணுன்றதுக்கான காரணங்கள் ஒன்று, பைபிளை படிக்கிறதை நம்ம ஒருபோதும் நிறுத்தக்கூடாது. உங்க பைபிளை எத்தனை முறை படித்தாலும் அது வரைக்கும் நீங்க பார்த்துறாத ஒரு உண்மையை நீங்க எப்பவும் கண்டுபிடிப்பீங்க. இந்த புத்தகம் ஒரு அற்புதமான புத்தகம். நீங்க குறிப்புகளை வச்சிருந்தா உங்களுக்கு தெரியாத இந்த பட்டயம் அங்க இருக்கிறத நீங்க தொடர்ந்து கண்டுபிடிப்பீங்க. ஆயுத கிடங்கு வழியா தொடர்ந்து போங்க. ஆயுத களஞ்சியத்தோட ஒவ்வொரு மூலை முடுக்கியும் ஆய்வு செய்யுங்க. பட்டயம் இல்லைன்னு நீங்க நினைச்ச இடங்கள்ல பட்டயத்தை கண்டுபிடிக்க போறீங்க. நீங்க எதிரியை தோக்கடிக்கணும். மூணாவது, அனலுள்ளவர்களாக இருங்கள். ஆயுத களஞ்சியத்தின் ஒவ்வொரு மூலை முடுக்கிலும் தேடுங்கள். மூன்றாவதாக, உங்கள் பட்டயத்தை சேகரிக்க தொடங்குங்கள். நீங்க பைபிளை கையில வச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கும்போது உங்க வழியில வர பெரும்பாலான சோதனைகள் உங்க வழிக்கு வராதுன்றது உங்கள எத்தனை பேருக்கு தெரியும்? அதாவது, இந்த பட்டயத்தை நான் என் இருதயங்களில் சேமித்து வைக்க வேண்டும். இதனால் சோதனை வரும்போது தாக்குதலை தடுக்கவும் அதை தோக்கடிக்கவும் என்னால் அவைகளை என் உதவிக்கு அழைக்க முடியும். பைபிளை மனப்பாடம் செய்கிறது அதை எடுத்து போகக்கூடியதாக இருக்குன்றது எத்தனை பேருக்கு தெரியும்? நீங்க எங்க போனாலும் அது கூடவே வருது. சங்கீதம் 119:11 சொல்றது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உமது வார்த்தையை என் இருதயத்தில் மறைத்து வைத்தேன். அது எப்படி வேலை செய்யுது? உங்க இதயத்துல கடவுளோட வார்த்தை இருந்தா சோதனை வரும்போது கடவுள் அதை இருதயத்தோட பதிப்பகத்திலிருந்து செயல்பாட்டுக்கு கொண்டு வர மாதிரி திடீர்னு இப்போ நீங்க கடவுளோட வார்த்தையை அணுகலாம். சோதனை பத்தி எனக்கு தெரிஞ்சது இதுதான். அதை சகிச்சிக்க தேவையான எல்லாத்தையும் தேவன் நமக்கு கொடுத்திருக்காரு. அது என்ன தெரியுமா? அது தேவனுடைய வார்த்தையாகிய ஆவியின் பட்டயம். ஆனா இது எல்லாத்துக்கும் அடியில இன்னும் முக்கியமான கொள்கை இருக்கு. சகோதர சகோதரிகளே, நாம் தேவனை நம் முழு இருதயத்தோடு நேசிக்கும் போது அவருடைய இதயத்தை காயப்படுத்தும் எந்த விஷயத்தையும் ஒருபோதும் நாம் செய்ய விரும்ப மாட்டோம். அப்பொழுது நாம் ஜெயம் கொள்ளக்கூடியவர்களாக இருக்க முடியும். ஆமேன், ஆமேன். கடவுள் ஆசீர்வதிக்கட்டும். நினைவில் வைங்க, நீங்க ஜெயம் கொள்பவர்களா இருக்க அழைக்கப்பட்டீர்கள். வெற்றி, வலிமை, சமாதானம், அப்புறம் அன்போட நடக்க நீங்க அழைக்கப்படுறீங்க. முதல் அப்புறம் மிக முக்கியமான படி என்னன்னா, ஜெயம் கொண்டவரான இயேசு கிறிஸ்துல உங்கள் விசுவாசத்தை வைக்கிறதா இருக்கு.
விசுவாசமும் கிறிஸ்துவுடனான நெருங்கின கூட்டுறவும் எந்த ஒரு சவாலையும் வெல்லக்கூடிய வலிமையையும் தைரியத்தையும் உங்களுக்கு தரும். நீங்க ஒருபோதும் கிறிஸ்துல நம்பிக்கை வைக்கலன்னா உங்களுடைய தனிப்பட்ட இரட்சகரான அவர் மேல இன்னைக்கு அப்படி செய்யும்படி நான் உங்களை ஊக்குவிக்கிறேன். அப்புறம் ஒரு நம்பகமான ஊழியத்துல இல்ல ஒரு உள்ளூர் தேவாலயத்துல மற்ற கிறிஸ்துவர்களோட உங்க முடிவை பகிர்ந்துக்குங்க. உங்க புது நம்பிக்கையில தொடர்ந்து வளருங்க. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அடுத்த முறை இங்க திருப்புமுனையில உங்களை பார்க்கறதுக்கு ஆவலோட காத்திருக்கேன்.